விடுதலை என்பது வெறும் ஒற்றை சொல்தானா? அதிலே சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற நம்ம தாய்மொழி தமிழின் மீட்சி, எழுச்சி, விடுதலை, கலை இலக்கிய பண்பாட்டு விடுதலை, தொன்று தொட்ட வழிபாடு, பரம்பரை பரம்பரையாக நாம் செய்து வந்த வேளாண்மை மீட்பு, பாதுகாப்பு, சமூக விடுதலை, பிறப்பின் அடிப்படையிலே பேதம் பாராட்டுகிற, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டுகிற சாதிய சகதியிலிருந்து விடுதலை, சமூக விடுதலை, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழிக்கேற்ப சமூக விடுதலை, ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடற்ற வர்க்க விடுதலை, ஆண் பெண் என்ற பாலியல் வேறுபாடற்ற பெண்ணிய விடுதலை, பிறகு பொருளாதார விடுதலை. பொருளாதார விடுதலை அடையாத எந்த இனமும் முழுமையான விடுதலை அடையாது. அதற்கு பிறகு அரசியல் விடுதலை. இத்தனை படிநிலைகளை கொண்டது விடுதலை என்ற ஒற்றை சொல். என்றைக்கு ஒரு இனம் முழுமையான விடுதலை அடையும்? அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலையை அடையும். இதை உணர்ந்தவன் யார்? தெளிந்தவன் யார்? அறிந்தவன் யார்? எமது இன முன்னவர்களில் எவரும் இல்லை. கடல் பல கடந்து படை பல நடத்தி உலகத்தின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று உலகின் மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவினான் அருண்மொழி சோழன், அவன் மகன் அரசேந்திரன். நமது அருமை பெரும்பாட்டன்கள். பயன் என்ன? சென்ற இடமெல்லாம் வென்ற இடமெல்லாம் கொடியேற்றினான். எந்த கொடியை? இந்த கொடியை ஏற்றினான். ஆனால் எங்களை குடியேற்றினானா? இல்லை. தமிழனின் மரபு பேரன்பும் பெருந்தன்மை, அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மறவர் கூட்டம் தமிழ் பேரின மக்கள். உலக வரலாற்றிலே தமிழன் எந்த இனத்தை அடிமைப்படுத்தி ஆண்டான் என்கிற செய்தி கிடையாது.
வென்றான் நிலப்பரப்பம். ஏன் இலங்கையை கூட என் அருமை பாட்டன் அருள்மொழி சோழன் வென்றான். புத்தபிக்குகள் எல்லாம் சிங்களர்கள் எல்லாம் எங்களை ஆளு அருள்மொழி என்று கேட்ட பிறகு நீங்களே ஆண்டுகிறீங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு, கப்பங்கிட்டு. இது என் ஆள்கைக்கு உட்பட்ட நிலப்பரப்பு, அவ்வளவுதான். கடாரம் வென்றான், பல்வேறு நிலப்பரப்புகளை வென்றான். கொடியேற்றி விட்டு திரும்பி விட்டான் தன் மக்களை குடியேற்ற. அதுதான் வரலாற்றில் பெரும் பிழை. பேரன்பினாலும் பெருந்தன்மையினாலும் எங்கள் முன்னவர்கள் செய்த பிழை. தாய் நிலத்திலே அனாதைகளாக, அகதிகளாக, தருதலைகளாக அவன் பிள்ளைகள் இன்று கடாரம் வென்று கால் வைத்த அருண்மொழி அரசேந்திரனுடைய பேரனும் பேத்திகளும் இறுதி கட்ட போரிலே எதிரிகளாக இடம்பெறுகிற போது அதே நிலத்தில் நடுக்கடலிலே கப்பலிலே நின்று கால் வைக்க முடியவில்லை. அந்த மண்ணில் காலம் வெறும் ஆயிரம் ஆண்டுகள் தான். ஆயிரம் ஆண்டுகளில் அன்னை தமிழ் சமூகத்தின் பிள்ளைகளுக்கு நேர்ந்த துயரம், கொடுமை. இன்று நிலை என்ன? கங்கை கொண்டோம், கடாரை கொண்டோம், சரிதான். ஆனால் காவிரியில் கொஞ்சம் தண்ணி கொள்ள முடியும். இது பேரவலம், பெருமவலம். மற்ற மன்னர்கள் படையெடுத்து எங்களை வந்து வீழ்த்தி தங்கள் அரசுகளை நிறுவினார்கள். ஆனால் கொடியேற்றியதோடு தங்கள் மக்களை குடியேற்றினார். இதுதான் வரலாறு. சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்கள் மூன்று பேரும் சேர்ந்து நின்று சண்டை செஞ்சிருந்தால் உலகம் தமிழன் உலகம் அடா. ஒரு வய எதிர்நின்று சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம், அதனால் செத்தம். இப்போ அதான் நடந்தது. மன்னராட்சி காலத்தில் என்ன நடந்ததோ அது மக்களாட்சி காலத்தில் நடந்தது. இந்த இனத்தில் பிறந்த ஒரு மகன், ஒரே ஒரு மகனுக்கு கனவு, அலை மா கடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாய். புரட்சி பாவலன் முன்வைத்த முழக்கம்.
அலை மாகடல் அங்கு உன் அதிகாரம்டா, நிலம் அங்கு அதிகாரம்டா, வான் அங்கு உன் அதிகாரம்டா. அருண்மொழியும் அரசேந்திரனும் அலை கடலில் நிறுவினான். இது இந்திய பெருங்கடல் என்று இன்று சொல்கிறார்கள். அது சோழன் ஏரி, சோழன் லேக், அதான் வரலாற்று குறிப்பு. இன்று நம் மீனவ சொந்தங்கள் படகோட்டி விளையாடுவது போல் அன்று கப்பலோட்டி விளையாடி கொண்டிருந்திருக்கிறான் அரசேந்திரன். கடற்படை கண்டான், தரையிலே அதிகாரம் நிறுவினான் அருண்மொழி. உலகத்திலே எண்ணற்ற விடுதலை போராட்ட இயக்கங்கள் உண்டு. ஆனால் எந்த இயக்கமும் கண்டிராத ஒரே ஒரு இயக்கம் எங்கள் உயிர் தலைவன் கட்டி எழுப்பிய தேசிய ராணுவம் தான் வான்படை கண்டது. என் தலைவன் கட்டி எழுப்பிய படை ஒன்றுதான். அருண்மொழியும் அரசேந்திரனும் செய்யாததை அவன் பேரன் செய்து முடித்தான். அலை மா கடல் நிலம் வானில் உன் அதிகாரம் நிறுவுவாய். விண்ணிலும் தன் அதிகாரத்தை நிறுவியவன் எங்கள் உயிர் தலைவன். மண்ணை கொடுத்தவன் வள்ளல், பொன்னை கொடுத்தவன் வள்ளல். தமிழன் வரலாற்றிலே அவன் பரம்பரையிலே மயிலுக்கு போர்வையை போர்த்தியவன் வள்ளல், முல்லைக்கு தேரை நிறுத்தியவன் வள்ளல். ஆனால் தன் இனம் மீள்வதற்கு, எழுவதற்கு, பாதுகாப்பாக வாழ்வதற்கு தன் உயிரை கொடையாக கொடுத்தவன் எவ்வளவு பெரிய வள்ளல் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களும் என்னிலே தம்பி தங்கைகளும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வள்ளல்கள் தான் இரு பக்கமும் நிறைந்திருக்கிற நம்முடைய மாவீரர்கள் என்பதை இளைய தலைமுறை தமிழ் தம்பி தங்கைகள் நினைவில் கொள்ள வேண்டும். இதை போற்றுவதென்பது ஆண்டுக்கு ஒரு முறை இதை போற்றுவது என்பது சடங்கல்ல. நம் உணர்வை, நம் மான உணர்வை, விடுதலை உணர்வை பல மடங்காக ஆக்கிக் கொள்கிற ஒரு நிகழ்வு. அப்படிதான் இதை பார்க்கணும். சுதந்திரத்திற்காக இவ்வளவு காலம் போராடி இவ்வளவு இழப்பை சந்தித்து நாம் பெற்றிருக்கிற சுதந்திரம் என்ன? இன்று இலங்கையிலே நாம் அடைந்திருக்கிற சுதந்திரம் என்ன? அந்த நிலத்திலே தலைவனின் படை இல்லாத இந்த காலகட்டத்தில் மாவீரர் தினத்தை கொண்டாட விட மாட்டார்கள் சிங்களர்கள், அவருடைய இராணுவ வீரர்கள்.
இந்த தேர்தலில் வென்று வந்த அதிபர் அனுரா திசநாயக்க அறிவிச்சிருக்கிறார், நீங்கள் சுதந்திரமாக உங்கள் மாவீரர் தினத்தை கொண்டாடி அழலாம். வீரஞ்செறிந்த ஒரு விடுதலைக்கான போரை செய்து நாம் பெற்ற சுதந்திரம் என் அன்பு சொந்தங்களே, சுதந்திரமாக அழலாம். இந்த துயரத்தை தொடக்க மான தமிழ் பிள்ளைகள் எழ வேண்டும் என்பதை இதய சுவற்றில் எழுதி வைக்கணும். இத்தனை கொடி இருக்கும்போது தலைவன் எதற்கடா புலிக்கொடியை தூக்கினான்? தமிழன் பரம்பரை கொடியை பாருடா. பாண்டியன் நம் பாட்டன் பாண்டியனின் கொடியை பார். மீன் அப்படி துள்ளும் பாயும் பாய்ச்சலில் இருக்கும். சேர பாட்டனின் கொடியை பார், வில் அம்பு பாய் பாய்ச்சலில் இருக்கும். சோழ பாட்டனின் கொடியை பார், புலி பாய். மூவேந்தர்களின் கொடி பாய்ச்சலில் இருக்கும். மத்தவன் மாதிரி பன்னி நாய் ஒட்டகம் நரி தூக்கிட்டு வந்தது இல்லடா. அந்த கொடியவே தமிழ் தேச கொடியாக ஏந்தி இந்த நிலத்தில் பிடிப்போம். தடை அதை உடை. ஒருவர் பத்தாவும் பத்து நூறாவும் பகைவர் நடுங்கும் படையாவும். படையை பெருக்கு தடையை நொறுக்கு இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது. இங்கே விதைத்தவனும் விழித்துக் கொண்டிருக்கிறான், விதைகளும் விழித்துக் கொண்டிருக்கிறது. ஒற்றை மகன் முப்பத்தாறு லட்சமாக முடியும் என்றால் முப்பத்தி ஆறு லட்சம் எத்தனை கோடியாக முடியும் என்பதை எல்லாரும் தமிழ் சொந்தங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நமது முன்னவர்கள் செய்த பிள்ளை எல்லா விடுதலையும் பெற்ற அவருக்கு அரசியல் விடுதலை மட்டும் பெற முடியவில்லை. ஆனால் என் அருமை தமிழ் சொந்தங்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, நீங்கள் உள்ளத்தில் உங்கள் இதயத்தில் நெஞ்சில் கையை வைத்து உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும். என்னால் அறிவாயுதம் ஏந்தி வென்று முடிப்போம், அரசியலாக வென்று முடிப்போம் என்கிற உறுதியை நாம் ஏற்க வேண்டும். மான தமிழ் மக்கள் ஒவ்வொருவருடைய பொறுப்பு. அம்பேத்கர் அவர்கள் ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான். தான் அடிமையாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்தான் ஒரு தலைவன், எழுந்தான், கிளர்ந்தான், புரட்சி செய்தான்.
அவனைப் போலவே அடிமையாக வாழ விரும்பாத எல்லாரும் அவன் படையில் இணைந்தார்கள். அண்டி ஒண்டி பிழைக்க வந்த சிங்களர்கள் நம் தாய் நிலத்தை அபகரித்துக் கொண்டு நம்மளை அடித்து விரட்டினார்கள். காரணம் என்ன? நிலத்தின் விடுதலைக்கு சிங்களர்கள் தமிழர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் போராடி. அங்கேயும் பேரன்பும் பெருந்தன்மையும் சிங்களர்கள் நம் சகோதர இன மக்களிடத்தானே சுதந்திரம் இருக்கிறது என்று விட்டதனால் வந்த விளைவு சிங்களம் ஆட்சி மொழி, சிங்களமே அதிகாரம், சிங்கள பௌத்தம் தான் நாடாள முடியும் என்கிற நிலை. பூர்வ குடிமக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக தள்ளப்பட்டார்கள். சிங்கள ராணுவத்தில் தமிழர்கள் இடம்பெற முடியாது என்கிற நிலை உருவாக்கப்பட்டது. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும்.